வணக்கம். அதிகாரம் 53, சுற்றம் தழால், குறள் எண் 526. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பெருங்கொடையான் அப்படின்னா எல்லோருக்கும் வாரி வழங்கி கொடுப்பவன், கொடையாளன். அடுத்து வந்து பேணான் அப்படின்னா விரும்பாதவன். அதுக்கப்புறம் வெகுளி அப்படின்னா அது வந்து என்ன பண்ணுவாங்க, சினம். இந்த இடத்துல வந்து நம்ம வெறுப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அவனின் அவனைப் போல, மருங்குடையார்னா மருங்கு உடையார் அப்படின்னா அதாவது ஒழுங்கு உடையவர். மாநிலத்து அப்படின்னா இந்த உலகில். மாநிலம் அப்படின்னா மக்கள் வாழக்கூடிய, இப்போ வந்து நம்ம ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல எப்படின்னா மாநிலம் அப்படின்றது வந்து உலகம் அப்படின்னு எடுத்துக்கணும். உலகம் இல் அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள்லேருந்து நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது எல்லோருக்கும் கொடுப்பவன், அதற்கப்புறம் வந்து சினம் வெறுப்பு, அதாவது வெகுளி பேணாதவன். அந்த சினம்னா அதனை வந்து விரும்பாதவன், அனைவருக்கும் கொடுத்து சினத்தை விரும்பாதவனை போல் ஒழுங்கு உடையவர் அப்படின்னா இந்த இடத்துல சுற்றம் உடையவர். ஏன்னா ஒருத்தன் வந்து அனைவருக்கும் கொடுத்து கோபமே இல்லாமல் ஒருத்தன் இருந்தான்னா அவனைப் போல அந்த சுற்றத்தை உடையவர், சுற்றம் சுற்றி அவனை போல் அந்த மக்களை உடையவர் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவன் எல்லோருக்கும் எதையும் கொடுப்பவனாக பெரிய கொடை குணம் உடையவனாய் சினமற்றவனாய் இருப்பானெனில் அவனைப் போல சுற்றம் உடையவர் இந்த பரந்துபட்ட உலகில் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.